இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருக்குங்க. பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்தணும் அப்படின்ற அவேர்னஸ் நிறைய பேருக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பாரம்பரிய அரிசிகளில் வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது அதால் நம்மளால் சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன அரிசியாகவே சாப்பிட்டு பழகிட்டோம். ஸோ அதுக்காகவே பாரம்பரிய அரிசிகளில் நம்ம புட்டு மாவு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் புட்டு மாவு, பூங்கார் அரிசியில் புட்டு மாவு, அதுக்கப்புறம் காட்டியானம் அரிசியில் புட்டு மாவு. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்களுக்காகவே இருக்கிற அரிசி தான் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒருத்தங்களை வந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள இளவட்டக்கல்ல இதெல்லாம் தூக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தூக்க சொல்லும்போது அவங்களுக்கு நிறைய பலம் வேணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி அரிசிகளை தான் அவங்களுக்கு உணவாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி. இது வந்து பூவையருக்கான அரிசிங்க. லேடிஸ்க்காகவே ஸ்பெஷலாக இருக்கிற அரிசி தான் இந்த பூங்கார் அரிசி. இந்த அரிசிகள் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்துலாம் அவங்க விடுபடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டியானம் அரிசி. இப்போ நம்மளோட எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இது எல்லாமே நார்மலாக நம்ம அரிசி புட்டு செய்வோம் இல்லையா, அதே சேம் மெத்தடில் செய்யலாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம ப்ரீ ப்ராசஸ் பண்ணி வச்சிருப்போம். அதனால உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும்.